வணக்கம், காந்திகேசன் பேசுகிறேன். பிக் பாஸ் எயிட்டை பற்றி பேசலாங்க. இப்போ தான் முடிஞ்சது. எப்போ தெரியுங்களா? எஸ், லெவன் தேர்ட்டி ஆகிடுச்சு. கரெக்டாக டூ ஹவர்ஸ் அப்படின்னு ஆயிடுச்சு. ஒன்றும் இல்லை, பிக் பாஸ் வந்து நைன் தேர்ட்டி ஆரம்பிக்கலான்னு பார்த்தா நைன் தேர்ட்டி ஆரம்பிக்கும் அந்த ஜி டிவியில் இந்த சரிகமப்பான்னு ஒரு ப்ரோக்ராம் போடுறாங்களே, இந்த சின்ன சின்ன குழந்தைங்களாம் வந்து பாடுறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது கிராமத்துலேருந்து வர பாட்டுங்கள்லாம் கிராமத்துலேருந்து வருவாங்க பசங்க. அதாவது இந்த மேடை கிடைக்குமான்னு ஏங்குற ரொம்ப புவர் பீப்புள்ஸ் அந்த இதில் நடத்துகிறாங்க. இன்றைக்கி என்னடான்னா, இன்றைக்கி அந்த இதில் ஜட்ஜாக வந்தது, அதான் சீஃப் கெஸ்ட்டாக வந்தது தேவா. அவருடைய பாட்டு தான் இன்றைக்கி போட்டாங்க. சரி, அது இங்கே நைன் ஓ கிளாக் முடியும், அப்புறம் விஜய் டிவி பார்க்கலான்னு பார்த்தா இதுவே நைன் தேர்ட்டிக்கு கரெக்டாக அந்த நம்ம யார் எதிர்பார்க்குறோமோ அந்த பையனுடைய தேவனேஷ்னு ஒரு பையன், அருமையான குழந்தைங்க, உண்மையிலே ரொம்ப புவர் பாய். அவனுடைய பாட்டு வந்தது. அந்த அம்மா என்று அம்மாவை பற்றி ஒரு பாட்டு பாடினாங்க. கூட தேவாவும் பாடினார். ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நல்லா நல்ல ப்ரோக்ராம். அதுக்காக அதுக்கிட்ட போயிட்டோம். அப்போ தேவா சில இன்ஸ்லாம் கொடுத்துருந்தார். நான் வந்து இந்த பாட்டுக்கு அப்படியே அதாவது அவருடைய ஸ்வீட் மெமரிஸ்லாம் சொல்லிவிட்டு இந்த பாட்ஷா படத்தை பற்றி அந்த டேரக்டர், பாட்ஷா படம் எல்லாருக்குமே தெரியும். அதனுடைய டேரக்டரை பற்றி யாருக்குமே தெரியுங்களா? நிறைய பேருக்கு அந்த பேர் தெரியலைங்க. சுரேஷ் கிருஷ்ணான்ற ஒரு ட்ரை டேரக்டரு. அவர் வந்து அவருக்கு நிறைய பேருக்கு தெரியாது, பெரும் சில பேர் தான் தெரியுது. பாட்ஷா படம் எவ்வளோ ஹிட்டு, அவன் அந்த படத்தில் எல்லா பாட்டும் சூப்பர் ஹிட்டு, மியூசிக் அட்டகாசம். அதில் தேவா போட்ட மியூசிக் ரொம்ப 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 இது. அந்த பாட்ஷா பாட்ஷான்னு ஒரு குரல், அதை பற்றி அவர் சொன்னார். அந்த சுரேஷ் கிருஷ்ணா அவரும் டேரக்டர் வந்தார். அதில் வந்து இந்த சூப்பர் ஸ்டார்னு இந்த ரஜினி பேரை காமிக்கும்போது அந்த எஸ் அப்படின்னு எஸ்டிஏஆர் சூப்பர் ஸ்டார்னு வரும் இல்லையா, அதுக்கு அந்த எழுத்தை போட்டு பின்னாடியே மியூசிக் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. அதுக்கு தேவா சொன்னாங்க, அதெல்லாம் வேணாம்ப்பா, நீ வேறு இருக்கிறதே போதும் அப்படி இப்படின்னா. இவர் என்ன பண்ணார், நேராக போய்ட்டு இதெல்லாம் சொன்னதான் இதெல்லாம் இவர் போய் நேராக பாலச்சந்திர்கிட்ட சொல்லி அவர் ஃபோன் பண்ணி அந்த டேரக்டர் என்ன அது கொடுத்தாகட்டும் செஞ்சிருப்பான்னா. அப்போ என்னப்பா போட்டு கொடுத்தேன்ட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சான் அந்த சவுண்டு எஃபெக்டோடு அந்த ரஜினி பேர் வரத்துக்கு. இந்த சூப்பர் ஸ்டார்னு ஒரு எஸ்யூபிஆர்னு ஒவ்வொரு எழுத்தாக வரும், நடுவில் ரஜினின்னு வரும், கீழே ஸ்டார்னு வரும். அதுக்கு ஒரு மியூசிக் போட்டு இது பண்ணலாம் அப்படின்னு சில ஸ்வீட் மெமரிஸ்லாம் சொன்னாங்க. நல்லா இருந்தது. இதெல்லாம் முடியறதுக்கே இதனால் இங்கேருந்து நம்ம விஜய் டிவிக்கு போக முடியல. ஏன்னா விஜய் டிவி வந்து போனால் அங்கே என்ன சொல்லுவார், வந்துருப்பா விஜய் சேது வந்துட்டு நேற்று நடந்த ப்ரோக்ராம் பார்க்கலாமான்னு வழக்கமாக தானே சொல்லன்ட்டு இருந்துட்டோம். அதுக்கப்புறம் தான் கிட்டத்தட்ட ஒம்பது ஐம்பது தான் இது அந்த பையன் பாடி முடியறதுக்கு ஒம்பதே முக்கால் ஆயிடுச்சு. நல்ல பாட்டு. அதுக்கப்புறம் நான் அதில் போனோம். சரின்ட்டு அவர் வழக்கம் போல் விஜய் சேது வந்து அப்படி பேசியிருந்தார். அது முன்னே என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது, அதனால் இருக்கிறத வச்சு சொல்லுவோம். ஒன்றும் அவர் ஒன்றும் இந்த சிறப்பு கிடையாதுங்க.
எப்படின்னா, இந்த பழைய ஆட்கள் எட்டு பேர் இருக்காங்க, நியூ ஆட்கள் இப்போ வந்தாங்க இல்லையா போன வாரம், அவங்க எட்டு பேர். இதை வச்சு உங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அவங்க உங்களை பற்றி என்ன நினை இல்லை இந்த பழைய ஆட்கள் சொன்னாங்க, இல்லை சார் இவங்களாம் வரதை பார்த்தோன்னே நாங்கள் பயந்துட்டோம், நம்மளை எப்படியோ மிரட்ட போகிறாங்க, கட்டில் பார்த்தா ஒன்றுமே இல்லை, அவங்க நம்மளுக்கிட்டே நீங்கள் என்ன ஆச்சு, நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, என்ன கேம் ஆடுறீங்கன்னு நம்மளுக்கிட்டே நம்மகிட்டே கேள்வி கேட்டு நம்மளே அது சொல்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு அருண்லேருந்து எல்லாம் சொன்னாங்க. அப்புறம் ஆர்ணவ்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் எப்படின்னு. வரும்போதே துப்பாக்கி எடுத்துன்னு இப்படி சுடுற மாதிரி வந்தா சார் ஜாக்லின்னு சொன்னாப்புல. அர்ணவ்கிட்ட கேட்டது இல்லை சார் அப்படி சார் அப்படின்னு அவர் புரியவே இல்லை. என்ன கேட்குறோமோ அதுக்கு எதுக்கு வந்தேன்னு கேட்டால் அதுக்கு சொல்லலை. சரி நான் ரெண்டு வாரம் தான் இருந்தேன், இன்னும் இருந்தேன்னா இன்னும் சிறப்பாக இருப்பேன். அவர் ஏன் அமிச்சான்னு அவருக்கும் தெரியல, ரெண்டு வாரம் அவர் என்ன செஞ்சான்னு அவருக்கும் தெரில, அதனால தான் ஜனங்க அமிச்சான்னு சொல்கிறாரு. இருந்தாலும் அவர் புரிஞ்சிக்கல, அப்படியே சொல்லிட்டாரு. சரின்னு விடுங்க. அப்புறம் இன்றைக்கி அப்படி இப்படி பேசிட்டு அப்போ அந்த சுனிதா அந்த பொண்ணு அழகாக சொல்லிச்சு, இங்கே வந்து சார் பிஆர் ஓட்டை வச்சு, ஏன்னா அவங்க வரும்போது சொன்னாங்க பிஆர் ஓட்டை வச்சு சில பேர் இருக்காங்க, பிஆர்னால் பப்ளிக் ரிலேட்டிவ் வெளியேருந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, அதனால தான் சில பேர் செலவு பண்ணின்னு இருக்காங்க, அவங்களால அவங்கள அவங்க எழுந்து நிற்கும் போதே கைத்தட்டல் விழுது அப்படின்னு கரெக்டாக யார் சொன்னால் சௌந்தர்யாவை தான் அவங்க மெயின் பண்ணி சொன்னாங்க. இன்றைக்கும் அப்படி தான் சொன்னாங்க, பிஆர் ஓட்டை வச்சு வருதுன்னு. உடனே விஜய் சேதுபதி பக்கம் பக்கமாக அதுக்கு பதில் கொடுக்குறாரு, அப்படி இல்லை நான் கூட தான் படம் எடுக்கிறேன், படம் ஓடலைன்னா அது என்னுடைய இதுதான், நான் அதுக்குன்னு மற்றவங்களை சொல்ல மக்களுக்கு புரிஞ்சாதான் பிடிச்சாதான் பார்ப்பாங்க அப்படின்னாரு. அப்படி சொல்ல இவர் சமாளிக்கிறார் நல்லா தெரியுது. அப்படி கிடையாது, பிஆர் ஓட்டுன்னு நீ ஒரு படம் எடுத்துட்டு சைலண்ட்டாக ஓட்ட முடியாது, எந்த வித விளம்பரம் இல்லாமல். விளம்பரம் இல்லாமல் ஓட்டணும், ஒரே படம் உள்ளம் தொட்டு வாலிபன் தான், மற்றபடி எந்த படத்தையும் நீ விளம்பரம் இல்லாமல் ஓட்டவே முடியாது. ஒரு ஒரு ப்ரமோஷன் கொடுக்கணும், ஒரு பேர் வைக்கும்போது ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் பண்ணணும், அப்போ தான் அந்த படம் வருதுன்ட்டு. என்னத்துக்கு ஒவ்வொரு படத்துக்கு நம்ம வந்து இந்த பாட்டு சீன் போடுறாங்க, தனுஷ் படம் பாட்டுக்குது, சிம்பு படம் பாட்டுக்குதுன்னு போட்டு ஒரு பப்ளிசிட்டி பண்ணி தான் படத்தை ஓட்ட முடியும். இவர் சொல்கிறது பார்த்தா பிஆர் இல்லாமலாம் அப்படின்றார். பிஆர் இல்லைன்னா படமே ஓட்ட முடியாது அப்படின்ட்டு இவருக்கு இவர் சும்மா தப்பை கட்டுறாரு விஜய் சேதுபதி. அதுதான் இந்த பொண்ணு விஜய் இது அவர் சுனிதா கேட்குறா அது மாதிரின்னு கேட்கும்போது சவுண்டை தான். அப்போ ஏன் கேமராமேன் வந்து சவுண்டராயா மூஞ்சியை காமிக்கிறாங்க எனக்கு தெரியல. இது வந்து அப்படி ஒரு மாதிரி போகுது. அப்புறம் அவர் சொல்கிறார், பிஆர்லாம் கிடையாது, பப்ளிக் ஓட்டு போட்டு தான் வெளியே அமிச்சாங்க, மஞ்சரி அமிச்சாங்க, ஆனந்தி அமிச்சாங்க அப்படின்னு சொல்கிறார். நல்லா பத தப்பை கட்டுறாருன்னு வைங்களேன். அதுக்கு உடனே அந்த சௌந்தர்யா பாட் பாட் பாட்டு கையை வேகமாக அடிக்கிறாங்க. இதை வந்து அந்த பொண்ணு பார்த்துட்டா சாட்சனா. அப்புறம் இவர் வந்து விஜய் சேதுபதி வந்து சரின்னு போயிடுறார். எது அப்புறம் வந்து சந்திக்கிறேன்னு போகிறார். போகும்போது மறுபடியும் இவங்களுக்குள்ளே பேசுகிறாங்க. அப்போ அந்த சுனிதா கிட்ட அந்த சாட்சனா சொல்கிறான், நீ கேட்டது கரெக்ட் தான், ஆனால் நீ கேட்டோடனே அந்த பிஆர் யார் யூஸ் பண்ணுறாங்களோ அதை சௌந்தர்யா காமிச்சு அப்படி கை தட்டான்னு கையை வேகமாக தட்டுறாங்க, க தட்டி காமி சொல்கிறாங்க. அது இவர் உள்ளேருந்து பார்த்துட்டா நேரத்தில் மறுபடியும் என்ட்ரி அவர் வராரு விஜய் சேதுபதி வந்துட்டு, நீங்கள் கேட்டது புரிஞ்சுதா இல்லையா நான் சொன்னதுக்கு? இல்லை சார் நான் புரிஞ்சிச்சு அப்படின்னு அந்த மாதிரி சொல்கிறாங்க.
ஆனால் நீங்கள் என்கிட்ட கேளுங்க, எந்த விளக்கமாக இருந்தாலும். சாட்சினாட்ட கேட்காதீங்க, அது ராங் ஆன்சர் தான் பண்ணணும். சாட்சினா சொன்னது கரெக்ட் தான். பிஆர்ன்றது சௌந்தர்யா தான் நல்லா தெரிஞ்சு போச்சு. சௌந்தர்யா இன்னும் சில பேர் இருக்காங்க உள்ள, இவங்களாம் இதெல்லாம் பவித்ரா இவங்களாம் என்ன கேம் ஆடுறாங்க ஒன்றும் புரியலைங்க. பவித்ரா கேம் என்ன ஆச்சு? நேற்று கூட ஒன்றுமே கிடையாது. அப்படியே மாமி மாதிரி நடிச்சுன்னு அப்படியே இருந்தாங்க. இன்னும் அந்த கேரக்டராக வாழறாங்களாம், என்னத்தை வாழறாங்கன்னு ஒன்றும் புரியலை. அதே மாதிரி அந்த சாட்சனா சொன்னதை இவர் அதாவது தடுக்கிறார். சாட்சனா பேச்செலாம் கேட்காதீங்க, நான் சொல்கிறத கேளுங்க, பிஆர்லாம் வர முடியாது, மக்கள் உங்களை ஆதரிக்கணும் அப்படி இப்படின்னாரு. சொல்லி சுனிதாட்ட வேறு என்ன கேட்க விரும்புகிறீங்களா? இல்லை சார், அதான் சொல்லி ஆஃப் பண்ணிட்டார். அப்புறம் கேட்குறாரு, வேறு யாருன்னா இந்த டவுட் பிஆர் டவுட் பற்றி யாரா இருக்கா? யாருங்க வாய் திறப்பாங்க? நீங்களே சொல்லுவோம், எவனும் வாய் திறக்க மாட்டான். சரி ஆமாம் ஆமான்னு கவனம் போங்க. அப்புறம் அப்படின்போது சரின்னு கேட்டு மறுபடியும் போயிடுறாரு. மறுபடியும் வரும்போது ஒரு ஆடியன்ஸில் அதெல்லாம் செட்டப் பண்ண ஆடியன்ஸ் தானே, அவன் கேட்குறான், சார் நீங்கள் பிஆர் வந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க, அதனால தான் சில பேர் உள்ளே இருக்காங்க. உடனே அதுக்கு ஒரு விளக்கம், ஏன்னா உள்ளே கொடுத்தால அதே மாதிரி இங்கே ஒரு விளக்கம் கொடுத்தாரு. பிஆர்லாம் அப்படி கிடையாது சார், ஜனங்க ஆதரவு பண்ணால் தான் நான் ஒரு படம் எடுக்கிறோம். நான் கூட ஒரு அஞ்சு படம் பண்ணியிருப்பேன். அதாவது இப்போ கடைசி விவசாயின்னு ஒரு படம் ஒன்று பண்ணோம், அது சரியாக ஓடலை. ஆனால் அந்த எனக்கு வந்து அது கஷ்டம்தான். இருந்தாலும் நீ விளம்பரம் பண்ணாதே என் படம் ஓடும். அந்த விளம்பரன்றது தான் பிஆர்ன்றது. இது வந்து அந்த சௌந்தர்யான்ற கேரக்டரு ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணியிருக்கு. இன்னும் மூணு நாலு பேர் இருக்காங்க. இந்த இந்த ஜாக்லின் கூட எல்லாம் யூடியூப் வச்சு நடத்துகிறாங்க, இன்ஸ்டாகிராமில் இருக்காங்க. அதனால தான் இவங்க சப்போர்ட்டில் வண்டி ஓடுது. அதை ஒரு தடுக்கிறார், பப்ளிக் சப்போர்ட் பப்ளிக் சப்போர்ட்னு. சரி ஓகே, அதெல்லாம் ஓட்டம் அப்படி போட்டோம். இந்த பவித்ராவை ஏன் ஏன் என்ன கேம் ஆடுறாங்கன்னு தெரியல. இது இப்படியே போய் இன்னும் இருக்காங்க உள்ளெல்லாம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து எவிக்ஷன் ஒன்று இருக்குதுன்னு சொல்லிட்டு அருணை எடுத்துட்டாங்க. அருண் ஏங்க இப்போ நல்லா ஆடுறாப்புல, நல்லா அருமையான கேமு நல்லா இருந்தது. இதில் பிக் பாஸ் தான் சொல்கிறார், நீ வந்து ஒரு பக்கா ஜென்டில்மேன் அப்படின்னு. அப்படி சொல்லும்போது அப்போ அதோட தாழ்த்தனமாக இருக்குதுங்க. நம்ம இவர் என்ன பண்ணான்னு தெரியல, என்டர்டெய்னர் ஒருத்தர் இருக்கார், அவர் என்ன பண்ணான்னு தெரில, பவித்ரா என்ன பண்ணான்னு தெரியல, இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் விட்டு அருணை எடுத்துட்டாங்க. அது ரொம்ப இது. அப்புறம் விஜய் சேதுபதி சொல்கிறார், நீங்கள் போகிறது எனக்கு கஷ்டம்தான், ஆனந்தி போனதும் கஷ்டம்தான், மஞ்சரி போனது கஷ்டம் அப்படி இப்படின்றார். சரின்னு ஓகேன்னு சொல்லிட்டு அவர் ஏதோ பேசுகிறாரு. பேசி எல்லார்ட்டையும் ஃபோட்டோ எடுத்துன்னு அவர் பாட்டு கிளம்புறாரு. வெளியே போயிட்டு, அதாவது இது போகும்போது இந்த பச்சை கிளி மட்டும் யார் நம்ம ரயான் அப்படியே சேர்த்து பிடிச்சி அழுறாரு. உடனே மஞ்சரி அவர் சொல்லிட்டு அவர் போயிட்டார், ஸ்டேஜில் இருந்து அவர் போயிட்டார். மறுபடியும் உள்ள பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே காமிக்கிறாங்க. அப்போ வந்து ஜாக்லின் தான் இப்போது பச்சைக்கிளியோட ஒட்டின்னு இருக்கிறார். ஏன்னா சவுண்டை கழட்டி விட்டார் அவர். சவுண்டு வந்து முத்துக்கிட்ட இருக்காங்க.
ஏன்னா இந்த ஜாக்லின் வந்து டீம் மாறி மாறி ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கிறது உண்மை தான், நல்லாவே தெரியுது. இப்போது முன்ன சௌந்தர்யா கூட இருப்பாங்க, இப்போ ரெண்டு பேரும் முடியனால இப்போ ஜாக்லின் வந்து பச்சைக்கிளிக்கிட்ட இருக்கார். அவர் ஏன்னு கேட்குற, ஏன்டா அழற? இல்லை இல்லை அவன் போனது எனக்கு ஒரு மாதிரி, நான் ஒன்றும் மிளகாத்தூள் தட்டுமா ஆ அப்படின்றார். என்ன ஜோக்கா காரம் அப்படின்னு. ஒன்றும் மற்றபடி ஒன்றும் இல்லைங்க. இன்றைக்கி சிம்பிளாக முடிச்சாங்க, அருணை வெளியே அனுப்பிச்சாங்க. இ இப்போவே ஃபேர் கிடையாது, இது வந்து நல்ல முடிவே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். நல்லா ஆடுற கேம் எவ்வளோ இருக்குது அதெல்லாம் இன்னும். அதே மாதிரி என்னது விஜய் சேதுபதி சொல்கிறார் அந்த இவன் விஷாலை பார்த்து, விஷால் உங்களை பர்சனல் லைஃப்பை பற்றி யார் எது சொன்னாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. அடப்பா என்ன கவலைப்பட, அவன் வந்து ரெண்டு பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துட்டான். அதை தான் வந்தவங்க சொன்னாங்க, ரெண்டு பேரை நீ வெளியே, சுனிதா தான் சொன்னான், ரெண்டு பேரை வெளியே அனுப்பிச்சு நீ உள்ளே இருக்கிற, உஸ்பேத்தி உஸ்பேத்தி விட்டு அப்படின்னு சொன்னாப்புல. அதை இவர் வந்து போல்டாக அடிக்கிறான், நீ யார் எதை பற்றி சொன்னாலும் உங்கள் கேமை நீங்கள் ஆடுங்கிறார். அப்போ நீங்கள் என்ன காதல் வாழ்குன்னு வாழ வைக்கிறீங்களா? என்னங்க கேம் இது? விஜய் டிவியை காப்பாற்றுறேன் இல்லை உங்களுக்கு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சான், நீ விஷால் எதுவும் கண்டுக்காத, அவனுக்கு தைரியம். உடனே அவன் வந்து த தைரியமாக ஓகே சார் thanks சார்னான். அதே மாதிரி விஷால் வந்து இந்த ரெண்டு பொண்ணுங்கிட்ட என்ன வார்த்தை சொன்னாலும் அதே தான் இன்றைக்கி அருண்கிட்ட சொல்லி அனுப்புகிறாப்புல. மச்சான் எதுனாலும் உனக்கு பின்னாடி நான் இருப்பேன், இதே மாதிரி தான் ரெண்டு பேர்கிட்ட சொல்லி அனுப்பிச்சான், எதுனாலும் நான் இருப்பேன் எதுனாலும் இருப்பேன். இந்த காவு வாங்குற கண்ணு மூணாவதாக அருண்கிட்டே சொல்லி அனுப்பிச்சிது. இதெல்லாம் இவர் ஏன் விஜய் சேதுபதி ஏன் சொல்கிறாரு எனக்கு தெரியல. நீங்கள் பாட்டு ஓவர்ஸ் பண்ணுங்கள், அதை விட்டு அருண் விஷால்கிட்ட போய்ட்டு நீங்கள் எதுவும் க ஃபீல் பண்ணாதீங்க. உங்கள் பர்சனல் லைஃப்பில் யாருக்கும் தலையிட உரிமை கிடையாது. ஏன்னா இந்த இந்த பொண்ணு சொல்லிட்டா ஆனால் அது நீ உங்கள் வந்து ரெண்டு பொண்ணை நீ வெளியே அனுப்பிச்சிட்டேன்னு சொல்லியிருக்க. அதனால தான் இவர் விஷால்கிட்ட அப்படி சொல்கிறார், உங்கள் பர்சனல் லைஃப்பில் இல்லை, நீங்கள் பாட்டு உங்கள் இண்டிவிஜுவல் கேம் ஆடுங்க, நீங்கள் உங்கள் நிலைமையை பாருங்கள். உடனே okay sir thank you sir. அதாவது அப்படின்னா எல்லோரையும் கா காலி பண்ணுற அளவுக்கு பண்ணு, என்ன வேணால் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி இருக்குது. என்ன கேம்னே புரியலைங்க. அதான் இன்றைக்கி வந்து அருண் போயிட்டாப்புல. மற்றபடி டோட்டலி போர். நாளைக்கு வந்து தீபக்குன்னு சொல்கிறாங்க. என்ன கேம் அப்போ? ஒன்றுமே கிடையாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்களே ஒரு செலக்டாக வச்சுட்டு இவங்க தான்ப்பா பெட்டி வரப்போகுது, பெட்டி வந்து யாருன்னா எடுத்து போங்கன்ட்டு கண்டிப்பாக வந்து பெட்டியை வந்து விஷால் எடுக்க விட மாட்டாங்க. ஏன்னா இவன் அருண் வந்து பாயிண்ட்டு வச்சான், இவரும் சொ சொல்லிட்டாரு நீ உன் கேம் ஆடு நீ ஜெயிப்பன்ற மாதிரி ஒரு பாயிண்ட் வச்சுட்டாங்க. அதனால் விஷாலை வந்து பெட்டி எடுக்க மாட்டான். பெட்டிக்காக காத்துக்க ஒரே ஜீவன் வந்து பவித்ரா மட்டும்தான். ஏன்னா தீபக் நாளைக்கு எடுத்துருவாங்க, நாளைக்கு கண்டிப்பாக, ஏன்னா பேர் அடி போகிறது. தீபக் போயிட்டான்னா பெட்டியை வந்து பவித்ரா எடுத்துருவா, தீர்ந்து போச்சு. மற்றபடி எல்லாருமே கான்ஃபிடென்ட்டில் இருக்கிறாங்க. யார்? ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா வந்து பிஆர் ஓட்டில் வந்துடும். அது அது அஞ்சு பேரில் ஒருத்தராக இருக்காங்க. முத்து அசைக்க முடியாத கப்பு ஓட்டு அவருக்கு தான், வேறு கப்பு அவருக்கு தவிர வேறு யாருமே எடுக்க முடியாது. என்ன பேரே அடிச்சிருப்பாங்க கப்புன்னு, கப்பில் வந்து முத்துன்னு போட்டிருப்பாங்க. மற்றபடி இந்த மூணு யார்? ஜாக்லின், சவுந்து, முத்து அண்டு விஷால் அப்படின்னு இன்னும் ஒருத்தராக இருப்பாங்க. அவ்வளோதான். மற்றபடி அதான் ரயான், அஞ்சு பேர் இருப்பாங்க. நாளைக்கு பவித்ரா வந்து அது பெட்டி தூக்கின்னு போயிடும். தீபக்கா வெளியே அனுப்பிச்சோன்னா சரியாக போச்சு. அதுக்கு அடுத்த நாள் மூணு பேர், அஞ்சு பேரில் இருப்பாங்க. மூணு பேரை அப்படியே எடுத்துன்னு வந்துட்டாங்கன்னா மீதி ரெண்டு பேர் கை தூக்கி விட்டு ஒருத்தரை முத்தை கப்பு வச்சுட்டு ஃபினிஷிங் பிக் பாஸை முடிச்சிடுவாங்க. பிக் பாஸ் பட்டு போருங்க இன்றைக்கி. அதுலேயும் அந்த எட்டு பேர் எதுக்கு வந்தாங்கன்னு தெரியல. நிறைய பைசா வச்சுக்கிறாரா என்னன்னு தெரியல. அத்தனை பேருக்கும் சாப்பாடை போட்டு ஒன்றும் இல்லை, பாவம். என்ன கேம் ஆடுறாங்கன்னு தெரில. அவங்க என்ன உஸ்பேத்தி என்ன ஆச்சு ஒன்றுமே கிடையாது. அவங்களும் கண்டென்ட் கொடுக்க தெரில. வரவங்கிட்ட ஏன்னா அப்படியே சீண்டி சண்டை பண்ணிக்கிறாங்க. இதுவும் கம்முன்னு இருக்குது. என்ன கேமோ ஒன்றும். இதில் வேறு ரவீந்திர சொல்கிறார், சீசன் எயிட்டு தான் நம்பர் ஒன் அப்படின்ட்டு. எவ்வளோ பேர் பச்சை பையன் உண்மையாக மாதிரி சொல்கிறார். அதான் விஷயம். மற்றபடி போருங்க, அதான் விஷயம். ஓகே, ஒரு சின்ன, ஏன்னா பிக் பாஸ் நாள் இல்லை, ஆனால் நான் ஒரு சின்ன ஒரு கதை சொல்லிடுறேன். இதுக்கு நல்லா இதை பார்த்துக்கணும். ஒரு ஒரு வீட்டில் ஒரு அப்பா வந்து இறந்துடுறாரு. இறந்துட்டு அந்த எல்லா விஷயத்தையும் எல்லா வேலையும் முடிச்சிடுறாங்க. முடிச்சுட்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒரு ரூமில் பேசுகிறாங்க. என்னன்னா, அண்ணா நீ ரெண்டு லட்சம் பார்த்துக்கோ, நீ ரெண்டு லட்சம் நான் ஒரு லட்சம். உடனே அண்ணன் சொல்கிறார், டேய் நான் ரெண்டு லட்சம் நான் நான் பண்ணுறேன், ரெண்டு லட்சம் நான் பார்த்துக்கிறேன், ஒரு லட்சம் நீ பார்த்துக்கோ அப்படின்றாங்க. இது வந்து வெளியே அவன் சிஸ்டர் வந்து படுத்துனுக்குறான், கல்யாணம் ஆன பொண்ணு. அவன் சொல்கிறான், ஐயோ என்னடா இது, அப்பா இறந்தோடனே நம்மளை டீலில் விட்டாங்களே, இதை வந்து விடக்கூடாது, என்ன இவங்க பார்த்து அப்பா துட்ட மூணு லட்சத்து இவங்களே பங்கு போட்டுக்கிறாங்களே அப்படின்ட்டு தூங்காமல் மறுநாள் எழுந்தவுடனே முதல் வேலையை அதை கேட்டணும், கேட்டு நம்மளும் ஒரு கிளியரன்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் எழுந்துறாங்க. எழுந்து அப்படி பேசும்போது தங்கச்சிக்காரி கேட்குறான், என்னண்ணா இது மாதிரி என்ன பண்ணுறதுனா அப்பா நம்மளை விட்டு போயிட்டாரு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படி இப்படின்னு ரெண்டும் பேசுகிறாங்க. அப்புறம் இவன் தங்கச்சிக்காரி சொல்கிறான், இல்லைண்ணா நீங்கள் பேசுனதை நான் கேட்டேன், நீ ரெண்டு லட்சம்ன்றீங்க, அவர் ஒரு லட்சம்ன்றாரு, அதெல்லாம் கிடையாது, அப்பா அது எனக்கும் ஈக்குவல் ஷேர் எனக்கு வேணும் என்றார். இல்லைம்மா அது இல்லை, இருக்கட்டும், உனக்கு வேணாம் அது. அதெல்லாம் கிடையாது, என்ன பொண்ணு நான் அவ்வளோ சீப்பா, நானும் எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு. உடனே அண்ணங்க சொல்கிறார், என்னடா சொல்கிறேன்னு கேட்குறாள், அவளுக்கு ஒரு லட்சம், அவள் ஒரு லட்சம் அப்படின்றார். மொட்டை அவன் ஒரு லட்சம். உடனே சரிம்மா நீ ஒரு லட்சம். ஆ பணம், பணத்தை பற்றி பேசல, கடனை பற்றி தான். அவர் மூணு லட்சம் அப்பா கடன் வச்சு போயிருக்காரு, அதில் நான் ரெண்டு லட்சம் அடைக்கிறேன்னு சொன்னேன், அவன் வந்து ஒரு லட்சம் நான் அடைக்கிறேன்னு சொன்னான். இதுதான் நேற்று நைட் பேசினோம். நீ வந்து காற்றுல எழுந்து கேட்கவே வேணாமான்னு சொன்னால் நீ ஒத்துக்க மாட்டே, இல்லை எனக்கு வேணும் எனக்கு வேணும் கேட்க நான் இப்போ சொல்லிட்டேன், நீ ஒரு லட்சம் அடைச்சிடுன்னு சொல்லிட்டு கதையை முடிச்சிட்டாங்க. அதனால் எதையுமே அரைக்குறையாக கேட்டு இறங்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இது ஒரு இது. ஓவராக ஆசையும் படக்கூடாது. நம்ம எது வேணும் என்ன ஏது விலாவரியாக கேட்டு நம்ம செய்யணும். நல்லா இதாக பாருங்கள். ஓகேவா? பாய்.